வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமக தொடுத்த வழக்கு ஒன்றுல விசிகவினுடைய தலைவரான திரு திருமாவளவன் அவர்கள் நீதிமன்றத்துல ஆஜரான நிகழ்வு என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பெரும் பரபரப்பை ஏற்படைய செய்திருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. விசிகவின் சார்பா புதுச்சேரியில கடந்த 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடுறாங்க. அவர்கள் திட்டமிட்டபடியே அந்த ஆர்ப்பாட்டமானது உருளையான்பேட்டை அப்படின்ற பகுதியில நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தினை அவ்வாறாகவே பேசாமல் அப்படியே எதிர்மறையாக திசை திருப்பி அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக திரு திருமாவளவன் அவருடைய பேச்சு அமைது. குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, தலித் அல்லாத பிற சமூகங்களுக்கு இடையே மிகப்பெரிய பிரிவினையை உண்டாக்கும் விதமாக, மோதலை உண்டாக்கும் விதமாக, பகையை உண்டாக்கும் விதமாக அவருடைய பேச்சானது முழுமையாக அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய களத்துல அமையுது. இதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அவர்களுடைய பிரமுகர்களின் தலைமையில திருமாவளவன் அவர்கள் பேசியதை அப்படியே ஆடியோ வீடியோட ஆதாரத்தோட உருளையான்பேட்டை காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறாங்க. புகாரின் அடிப்படையில காவல்துறை அதிகாரிகளும் என்ன பண்றாங்கன்னாக்க, திரு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த காணொலி அடங்கிய அந்த வீடியோ ஆடியோ எல்லாத்தையுமே முழுமையா பார்த்து, ஆமா இந்த பேச்சானது சமூகங்களுக்கிடையே மிகப்பெரிய மோதலை உண்டாக்கும் சாதிய வன்ம பேச்சா அந்த பேச்சு அமைந்திருக்குதுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களின் மீது வழக்குமே பதிவு செய்யறாங்க. ஏறத்தாழ அந்த வழக்கு என்பது இத்தனை ஆண்டு காலமாகவே வழக்காக மட்டும்தான் இருந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 2014 தொடுக்கப்பட்ட அந்த வழக்கானது 2024 வரைக்குமே நீண்டுகிட்டே தான் போயிட்டு இருந்திருக்குது. இந்த சூழல்ல தான் திருமாவளவன் அவர்களை பல முறை ஆஜராக சொல்லியும் புதுச்சேரி நீதிமன்றத்துல திருமாவளவன் அவர்கள் ஆஜராகாமலேயே இருந்துகிட்டு இருக்கிறார். ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு வாய்தா வாங்கிட்டு ஹேரிங் ஹேரிங் ஹேரிங்னு போயிட்டு இருந்திருக்கிறது. இதை சூழல்ல நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்கை விரைந்து முடித்தாக வேண்டும் என்பதற்காக திருமாவளவன் தரப்பிற்கு அழுத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தலைமறைவா வந்து திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அறிவிக்குது. இவர் வந்து ஆஜராக அப்படி இல்லைனாக்க நாங்க பிடிவாரண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு புதுவை நீதிமன்றம் சொல்லவே உடனடியா இந்த தகவலானது வக்கீல்கள் வாயிலாக திரு திருமாவளவன் அவர்களுக்கு வருகின்றது. இதனை அடுத்து திரு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாருனாக்க, நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் போயிட்டு ஆஜராகி இருக்கிறார். நேற்றைய தினம் ஆஜராகக்குள்ள இத்தனை ஆண்டுகளாக நீங்க ஏன் வந்து இந்த வழக்கு குறித்து விரிவான தகவல் கொடுக்கல, விசாரணையின் போதுமே நீங்க வந்து நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பல்வேறு காரணங்கள் சொன்ன திரு திருமாவளவன் அவர்கள் நீதிமன்றத்திலிருந்து வெளிவந்து பத்திரிகையாளரை சந்திச்சு என்ன சொன்னார் அப்படின்னாக்க, இது பொய்யாக புனையப்பட்ட வழக்கு, இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வேண்டும் என்று திட்டமிட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி என் மேல கொடுத்த வழக்கு, நான் வந்து சட்ட ரீதியா அதை சந்திப்பேன், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில இந்த நிகழ்வே ஒரு சர்ச்சையான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு இடையில ஒரு சர்ச்சையான நிகழ்வு நடந்திருக்குது நேற்று தினம். என்னன்னா, நீதிமன்றத்துக்கு ஏதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ஆஜராக வராங்க, விசாரணைக்காக வராங்க, ஹியரிங்க்கு வராங்கன்னா அவங்க கார்ல கொடி கட்டவே கூடாது. அது யாரா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, தமிழகத்துல இருக்கக்கூடிய இதர பிற கட்சிகளா இருந்தாலும் சரி, கொடி கட்டக்கூடாது. ஆனா நேற்றைய தினம் திரு திருமாவளவன் அவர்கள் அங்க நீதிமன்றத்துக்கு வரும்போது அவருடைய வாகனத்துல அவருடைய கட்சி கொடி பொறிந்ததுமே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனை அடுத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு அதற்கு பின்பாக அடுத்த ஹியரிங்ல வந்து நாங்க இந்த கேஸை விரைந்து முடிப்போம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நமக்கு ஒரு சாமானியனா என்ன கேள்வி தோணுதுன்னா, நீங்க என்ன சொல்றீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி உங்கள் மீது பொய்யாக தொடுத்த வழக்கு, இது ஒரு பொய்யாக கொடுக்கப்பட்ட புகார்னு சொல்றீங்க. ஆனா நீங்க தமிழ்நாடு முழுக்க எத்தனை வழக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அதெல்லாமே வந்து உண்மைத்தன்மை வாய்ந்ததா சொல்லுங்க பார்ப்போம். இதாவது 2014 உருளையான்பேட்டையில நீங்க பேசுனது ஆதாரத்தோடு கொடுக்கப்பட்டது. ஒரு தலைவர் மேல ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னா ஏனோ தானோலாம் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட 100 வக்கீல் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாத சட்டங்கள் கிடையாது. அதற்கான குழுவே அவங்கள்ட்ட இருக்கும், வழக்கறிஞர்கள் குழு. அவங்களை எல்லாமே தாண்டி ஒரு புகார் அங்கே காவல் நிலையத்துல ஏற்கப்படுது அப்படின்னாக்க அதோடைய உண்மைத்தன்மை சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த புகாரானது காவல்துறையால் ஏற்கப்பட்டு சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றம் வரைக்கும் செல்லும். நீதிமன்றம் பிடிவாரண்ட் போடுற அளவுக்கு அந்த கேஸுடைய தன்மை இருக்குது, அதற்கான ஆதாரங்கள் இருக்குது. அப்ப நீங்க அது ஒரு பொய்யான வழக்காக இருந்தால் நீங்க என்ன பண்ணிருக்கணும், அப்பவே உங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறி அந்த வழக்கை அந்த ஆண்டே முடிச்சிருக்கணும். 10 ஆண்டு காலம் இழுபறியாகக்கூடிய சூழல் ஏன், எதுக்கு? அதான் உண்மைத்தன்மை வாய்ந்த வழக்கு. நீங்க சொல்லலாம் அது பொய்யா புனையப்பட்ட வழக்கு, அந்த வழக்கு இந்த வழக்குன்னு. எவ்வளோ வழக்குகள் நீங்க பொய்யா புனையப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளோ வழக்குகள் நீங்க பொய்யா கொடுக்கப்பட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிகபட்ச பொய் புகார்கள் கொடுக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படின்னாக்க அது இந்த கட்சியை தான் சொல்லலாம். ஏன்னா அப்படி இருந்திருக்கு, அதுக்கான எவிடன்ஸுமே இருக்குது. அதை அடிப்படையாக வைத்து நிறைய திரைப்படங்கள் கூட தோன்றி இருக்கின்றது. ஆக இப்படி இருக்க ஒரு சூழல்ல ஒரு தலைவர் இவ்வளவு இலகுவா சொல்லிட்டு போறாரு, அது பொய்யான வழக்கு. எங்க நின்னுட்டு? நீதிமன்றத்துல நின்னுட்டு. எதுக்காக வந்துட்டு? விசாரணைக்காக வந்துட்டு. எப்படி இருக்குதெல்லாம்? அதே போல இப்ப மயிலாடுதுறையிலுமே அவருக்கு பிடிவாரண்டு போட்டாங்க, உடனடியா போயிட்டு ஆஜரானார். இது போல எண்ணற்ற பல்வேறு வழக்குகள் அங்க இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியை தொடுத்த வழக்கானது தகுந்த ஆதாரத்துடன் இருந்ததால் மட்டும்தான் காவல்துறையால் விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் ஏற்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த வழக்கில் நிச்சயமா வந்து நாங்க உரியவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வெகுண்டு வந்து போய் நிக்கிறாங்க. இதனுடைய அடுத்தடுத்த அப்டேட்டை, இந்த வழக்கு குறித்த அப்டேட்டை நான் உங்களுக்கு அவ்வப்போது கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். அடுத்த ஹியரிங்ல அந்த வழக்கு குறித்த தகவலை உங்களிடத்தில் பகிர்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.